Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு சின்ன இடிக்கல் எடுத்துக்கலாம். நாலு மிளகு இதில் சேர்த்திக்கலாம். இந்த அளவு பார்த்தீங்கன்னா மூணு கப் டீக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூட கால் இன்ச்சுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். கால் இன்ச்சு போதும். இப்போ இது கூட ஒரே ஒரு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். மூணு கப் டீக்கு ஒரு ஏலக்காய் போதும், சரியாக தான் இருக்கும். முதல்ல இது மூணையும் லைட்டாக தட்டி எடுத்துடலாம். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். அதுக்காக தான் இது லைட்டாக தட்டியாச்சு. இப்போ இது கூட கால் இன்ச்சுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். இதையும் தட்டி எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா மூணு கப் டீக்கு சரியாக இருக்கும். ஜாஸ்தியாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, ஃப்ளேவர் கரெக்டாக இருக்கும். இஞ்சியை தட்டியாச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம், வரமல்லி. இப்போ இதையும் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். இது ரொம்ப தட்டணுங்கிறது அவசியம் இல்லை, லைட்டாக க்ரஷ் பண்ணாலே போதும், ஒன்றும் பதியமாக உடஞ்சிரும். தனியா உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியே எடுத்துரும், அதுக்காக தான் சேர்த்திக்கிறது. சும்மா லைட்டாக தட்டினா போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒன்றும் பாதியமாக இருக்குது, போதும். இப்போ டீ வைக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரத்தில் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்திருக்கேன். இது நம்ம சாதாரணமாக டீ குடிப்போம்ல அந்த கிளாஸ் தான். இதில் மூணு கிளாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்தாலும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ டீ போட்டால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சாதாரணமாக வீட்டில் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுவோமோ அதே சேர்த்திக்கலாம். டீ தூள் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். இது குடித்தா மட்டும் போதும், உடம்பு குறைஞ்சிரும்னு சொல்ல வரல. நம்ம நிறையா பேர்த்தால ஜிம் போக முடியாது, வாக்கிங்கெல்லாம் போக முடியாது. இந்த டீ பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட்டை பேலன்ஸ் பண்ணும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் பால் சேர்த்துன டீ குடிச்சிட்டு இது மாதிரி பிளாக் டீ, பிளாக் காஃபி குடிக்கும் போது நம்ம வெயிட்டை பேலன்ஸ் பண்ணலாம். இப்படி பிளாக் டீ, பிளாக் காஃபி குடிக்கும் போது வெயிட் ஏறாது. நம்ம இது கூட ஒர்க் அவுட்டு, வாக்கிங்கு, டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக உடம்பு குறையும். உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எம்டி ஸ்டமக்கில் பால் சேர்த்துன டீ குடிக்கவே கூடாது. அப்படி பால் சேர்த்துன டீ குடிக்காமல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறைய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீ தூள் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது ஃப்ளேவர் நமக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் குடிக்கும் போது நல்லா பழகிரும். மூணு டம்ளர் டீக்கு நாலு மிளகு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் இஞ்சி சேர்த்துருக்கேன். இது எம்டி ஸ்டமக்லேயே குடிக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது குடிக்கும்போது வயிறெல்லாம் எரியாது.
டீ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி வேறு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இந்த டீ எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சு பாருங்கள், வெயிட்டை கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ண முடியும். நம்ம மசாலா பிளாக் டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.